நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி Tamilnadu மட்டுமல்ல, மொத்தம் பதினாறு மாநிலங்கள் மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. ஆறு யூனியன் பிரதேசங்கள் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. அந்த பதினாறு மாநிலங்கள்ல பதினைந்து மாநிலங்கள் நவம்பர் ஒன்றாம் தேதியை அந்த மாநிலங்கள் பிறந்த ஒரு நாளாக மிக சிறப்பாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதை செய்யல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவழி தேசிய இனமாக தமிழர் என்கின்ற தேசிய இனத்தை அங்கீகரிச்ச ஒரு நாளை ஏன் இவர்கள் கொண்டாடவில்லை என்று நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தனி மொழி அடிப்படையில Tamilnadu அமைய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த திராவிட சிந்தனையாளர்கள், இந்த திருடர்கள் செய்ததே இல்லை. ஐயா ஈவேரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா, ஒருத்தனுக்கு சாதி அடிப்படையில தனியா போகிறது கேட்கலாம், மத அடிப்படையில கேட்கலாம், இன அடிப்படையில கேட்கலாம், அது என்னடா மொழி அடிப்படையில தனியா போறது, அப்படி எல்லாம் முட்டா பசங்களா அப்படின்னு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் கேட்டாரு. அறிஞர் அண்ணா சொன்னாரு, திண்ணையில் படுத்தேனும் நான் திராவிட நாடு கேட்பேன் அப்படின்னாரு. திராவிட நாடுன்னா என்ன? ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அதோட சேர்ந்து Tamilnadu, இதுதான் திராவிட நாடு. இதுதான் இந்த திருட்டு திராவிடர்களுடைய பெரும் கனவு. அப்ப நம்முடைய தூய தமிழர் காரைக்குடி கண்ணதாசன் வந்து கேட்டார், அப்ப ஏய்யா திண்ணையில படுத்துக்கிட்டு திராவிட நாடு கேட்கறதுக்கு திராவிட நாடு என்ன தொன்னையில் வெண்ணையா, இல்ல சோத்துக்கு புளி குழம்பா, இல்ல களைச்சு போட்டு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டாடா அப்படின்னு கேட்டாரு. போய் அண்ணாட்ட சொன்னாங்க, ஐயா நீங்க இப்படி சொன்னீங்க, அதுக்கு இப்படி சொன்னாருன்னு. உடனே அண்ணா பேரறிஞர் என்ன சொன்னாரு தெரியுமா? தம்பி தானே சொன்னான், தமிழில் தானே திட்டினான். எப்படி திட்டுனாலும் தமிழ்ல திட்டுனா அது வந்து சிறப்பா. இவர்கள் திராவிட நாடு கேட்டார்களே ஒழிய மொழிவழி தேசிய இனமாக Tamilnadu வரணும்னு இவர்கள் கேட்டதே இல்லை. ஆனால் தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தமிழ் தமிழகத்துல ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை நிறுவன எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் எல்லாம் நவம்பர் ஒன்றை Tamilnadu நாளா கொண்டாடணும்னு சொல்லி ஒரு பாரிய அழுத்தத்தை இங்கு ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்ததனுடைய அடிப்படையில் நம்முடைய தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி.